நிக்கோடினுக்கு அடிமையான நிலையிலிருந்து புகைப்பிடிப்போரில் 80% நபர்கள் மருத்துவ ஆதரவுடன் விடுபட முடியும். மீனாட்சி மிஷன் மருத்துவமனை நிபுணர்கள் வலியுறுத்தல். புற்றுநோய்க்கான ஸ்கிரீனிங் பரிசோதனையை ஒவ்வொரு ஆனமாக புகைப்பிடிக்கும் நபர்கள் செய்து கொள்வது முக்கியம். விசோதனை பிரிங்காக குறைவான மருந்து அளவு கொண்ட ஒரு சிடி பரிசோதனை பரிந்துரைக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மே 31ஆம் தேதி உலக புகையிலை எதிர்ப்பு தினம் அனுசரிக்கப்படுவதையொட்டி ஏற்பாடு செய்யப்பட்ட செய்தியாளர் சந்திப்பு நிகழ்வில் மீனாட்சி மிஷன் மருத்துவமனையின் நுரையீரலியல் சிகிச்சைத் துறையின் தலைவரும் முதுநிலை நிபுணருமான டாக்டர் ஜி. வேல்குமார் பேசுகையில், கஞ்சா, மரிஜுவானா அல்லது கோகைன் போன்ற போதைப் பொருட்களுக்கு அடிமைப்படுதலோடு ஒப்பிடுகையில் புகைப்பிடித்தல் அடிமைத்தனம் என்பது விடுபடுவதற்கு கடுமையானவைகளுள் ஒன்றாக கருதப்படுகிறது என்று நிக்கோடின் மிகக் கூறினார். புகைப்பிடிப்பதை வெற்றிகரமாக கைவிடுவதற்கு புகைப்பிடிப்பவர்களுக்கு உதவ உளவியல், மருத்துவம் மற்றும் சமூக நடவடிக்கைகளின் ஒருங்கிணைந்த சரியான சிகிச்சை அவசியமாக இருக்கிறது என்று குறிப்பிட்டார். மேலும் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை நிறுத்துவதற்கு மருத்துவ நிபுணர்களது ஆலோசனையை தேடுவது கண்டிப்பாக அவசியம். கவுன்சிலிங், மருந்துகள் மற்றும் ஆதரவு குழுக்கள் ஆகிய வழிமுறைகளை உள்ளடக்கிய முறைசார்ந்த செயல்திட்டங்களில் பங்கேற்பவர்களில் ஏறக்குறைய 80% புகைப்பிடிக்கும் வழக்கத்தை விட்டுவிடுவதில் வெற்றி காண்கின்றனர். இதற்கு மாறாக நிக்கோடினுக்கு புகைப்பிடித்தல் அடிமைப்படுதலிலிருந்து தாங்களாகவே விடுபட முயற்சிக்கின்ற நபர்களும் அம்முயற்சியில் வெற்றி பெறுகின்றனர் என்று மீனாட்சி மிஷன் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் நிபுணர்கள் வலியுறுத்தினர்.
அப்படிங்கிற ஒரு நாளை வந்து நோ டொபாக்கோ டே அப்படின்னு ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வு வந்து உலக அளவில் நம்ம கிரியேட் பண்றோம். இந்த வருஷத்துல இந்த நோ டொபாக்கோ டே அப்படிங்கிறது யாரை நம்ம டார்கெட் பண்றோம்னா குழந்தைகள், சிறு வயதில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், ஸ்டூடெண்ட்ஸ். ஏன்னா இந்த டொபாக்கோ அப்படிங்கிற அடிக்ஷன் இவங்களுக்கு வரும்போது அவங்க அதிலிருந்து மீட்டு வெளியில கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். இது ஏன் அப்படின்னா இந்த டொபாக்கோல இருக்கக்கூடிய நிக்கோட்டின் அப்படிங்கிற ரசாயனம் இந்த அடிமைத்தனத்துக்கு ஒரு ரொம்ப பவரான ஒரு கெமிக்கல். மற்ற சில கஞ்சா அந்த மாதிரி இருக்கக்கூடிய அடிக்ஷன்ஸ் விட இதுக்கு அடிக்ஷன்ஸ் ஜாஸ்தி. இது சிறு வயதிலேயே குழந்தைகளுக்கு வந்துருச்சுன்னா அவங்க வாழ்க்கையும் பாதிக்கப்படும், உடல் நலமும் பாதிக்கப்படும். அது இல்லாம இந்த நிக்கோட்டின் அப்படிங்கிற இந்த ரசாயன பொருள்ல மார்படைப்பு, ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக், வயிறுல வரக்கூடிய கேஸ்ட்ரைட்டிஸ், இது இல்லாம புற்றுநோய், இந்த மாதிரி பல விதமான நோய்கள் வரலாம். இதை நம்ம தவிர்க்கணும்னா இந்த டொபாக்கோவை வந்து சிறு வயதிலேயே நம்ம அதை கண்ட்ரோல்.
இந்த விழிப்புணர்வோட ஒரு டொபாக்கோ யூஸ் பண்ணக்கூடிய நபர் மருத்துவர்கள் கிட்ட வரலாம். மருத்துவர்கள் அதை எப்படி நிப்பாட்டணும் அப்படிங்கிறத ஒரு விதிமுறைகளோட சொல்லி தருவாங்க. சொல்லி கொடுத்து அவங்க நம்ம இந்த டொபாக்கோலேருந்து மீட்டு வெளியில கொண்டு வந்துட்டோம்னா ஒரு 5 ஆண்டு அல்ல 10 ஆண்டு போயிடுச்சுன்னா அவங்க ஒரு சராசரி மனுஷர்கள் மாதிரி நார்மலாக ஹெல்த்தியாக வாழறதுக்கு நிச்சயமா வாய்ப்பு உண்டு. இது இல்லாம ஸ்மோக்கிங் பண்ணாதவங்களுக்கு கூட இந்த ரசாயனத்தினால second hand smoke, third hand smoke நம்ம மருத்துவர் இப்பதான் இதெல்லாம் பற்றி பேசினார். இந்த பாதிப்பினால வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள், வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், கர்ப்பிணிகள்ல உள்ள இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட இந்த டொபாக்கோ ஸ்மோக்னால பிரச்சனை வரலாம். அதனால இது ரொம்ப சீரியஸான ஒரு பிரச்சனை. அதுவும் இந்தியாவில் இது ஒரு ப்ராப்ளம். நமக்கு 12% ஸ்மோக்கர்ஸ், வேர்ல்டில் இருக்கிற ஸ்மோக்கர்ஸ் இந்தியாவுக்குள்ள இருக்காங்க. இதை அந்த விழிப்புணர்வை வந்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம வீட்டிலேருந்து ஆரம்பிச்சு சமுதாயம் வரைக்கும் இந்த ஸ்மோக்கிங்கிறத வந்து நம்ம தடுக்கிறதுக்கு எல்லா முயற்சிகளையும் பண்ணணும்.
நிக்கோடினுக்கு தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.